Sir P. Thyagarayar அவர்களுடைய 174வது ஆண்டு பிறந்த நாள் விழா இன்று. திராவிடர் இயக்கத்தை குழி தோண்டி புதைத்து விட்டோம் என்று அந்த காலத்தில் கொக்கரித்தவர்களுக்கெல்லாம் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் அருமையாக பதில் சொன்னார்கள். பிறகு அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே அண்ணா சொன்னார், இந்த ஆட்சி ஏதோ புதிய ஆட்சி அல்ல, நீதி கட்சி என்ற திராவிடர் இயக்கத்தினுடைய தொடர்ச்சி, நீட்சி, நீட்சி என்று சொன்னார்கள். அதுதான் இன்றைக்கு வெகு சிறப்பாக திராவிட மாடல் ஆட்சியாக ஒப்பற்ற முதல்வர் நம்முடைய சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவோ சோதனைகள் இருந்தாலும் கூட அந்த சோதனைகளையெல்லாம் தாண்டி சாதனைகளை நாள்தோறும் அவர்கள் பெருக்கிக் கொண்டே வருவது திராவிடர் ஆட்சி. யார் அடிக்கட்டுமானத்தை உருவாக்கினார்களோ அதற்கு மேல் சிறப்பான கட்டுமானத்தை அண்ணா உருவாக்கினார். கலைஞர் அதை மிகப்பெரிய அளவிற்கு வளர்த்து காட்டினார். இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு மேல் உலகம் பாராட்டக்கூடிய அளவிற்கு, ஏன் அதிசயப்படக்கூடிய அளவிற்கு பல்வேறு சாதனைகளை எல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். யாரையெல்லாம் பாராட்ட வேண்டுமோ திராவிடர் இயக்க வழிவந்தவர்கள் அவர்கள் அத்துணை பேரையுமே நினைவு கூறுகிறார்கள். அவர்கள் பெயராலே பல்கலைக்கழகங்கள் அமைக்கின்றன, கல்விவள்ளல் காமராஜர் உட்பட. இப்படி எத்தனையோ சாதனைகளை நடத்தி கொண்டிருக்கிற அவர்கள் தியாகராயரும் டாக்டர் நாயரும் அதேபோல மிக தெளிவாக நடேசனாரும் வெளியிட்ட அந்த சிறப்பான பாதைகள் இன்றைக்கு அகல பாதைகளாக ஆக்கப்பட்டிருக்கின்றன. இதை பார்த்து பொறுக்க முடியாத காவிகள், எதிரிகள், ஆரியம் இன்றைக்கு எவைகளையெல்லாம் வீண் பழிகளை தூற்றி நேரடியாக மக்கள் ஆதரவு தங்களுக்கு இல்லையானாலும் குறுக்கு வழியிலே ஒரு பெரிய திட்டத்தை அமுல்படுத்தலாம் என்று ஒரு வியூகத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதற்கு ஒரு கட்டத்திலே ஆளுநர் பயன்படுகிறார், இன்னொரு கட்டத்திலே நிதிச்சுமையை நெருக்கடியை உருவாக்கி காட்டுகிறார்கள், இன்னொரு பக்கத்திலே அமைச்சர்கள் மீது எப்போதோ நடந்த செய்திகளை எல்லாம் இப்போது தூசி தட்டி எடுத்து புதிய அளவிற்கு ஏதோ ஊழல் நடந்ததாக ஒரு புதிய கதைகளை எல்லாம் உருவாக்குகிறார்கள். எதையும் தாங்கும் இதயம் கொண்டோர் என்று அண்ணா சொன்னதைப் போல எதையும் உள்வாங்கிக் கொண்டு எதிர்நீச்சல் அடிக்கக்கூடிய இயக்கம் திராவிடர் இயக்கம். எத்தனையோ நெருக்கடிகளை சந்தித்து வெற்றி பெற்ற இயக்கம் திராவிடர் இயக்கம். அதற்குத்தான் அடிகோல் நாட்டி பதவியை அவர் ஏற்கிற நேரத்திலே வெள்ளுடை வேந்தர் தியாகராயர் சொன்னார், எனக்கு அந்த பதவி தேவையில்லை, அதே நேரத்தில் மற்றவர்கள் என்னுடைய இயக்கத்தவர்கள் இருக்கட்டும் என்று சொல்லி பதவியை துச்சமென கருதி அதை மிகப்பெரிய அளவிற்கு அடித்தளம் நாட்டினார்கள். அதுபோல இன்றைக்கு திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு தாய் கழகமாக இன்னொன்று பின்பற்றக்கூடிய கொள்கைகளை நிலைப்படுத்தக்கூடிய இயக்கமாக இருக்கிறது. இதுதான் ஆரியத்துக்கு உறுத்துகிறது. அதனுடைய சோதனைகளை எல்லாம் நடத்துகிறார்கள். எதை நடத்தினாலும் இறுதி வெற்றி திராவிடத்தை அசைக்க முடியாது என்பதற்கு இந்த 150 ஆண்டு வரலாறே அதுக்கு சிறப்பான சான்றார்.
இந்த
எனவே அவருடைய நினைவு நாள் நமக்கு ஒரு புத்தெழுச்சி நாளாகும்.
நீதியரசர்கள் அவர்கள் வந்து யாருடைய பேச்சாளர்கள் நீதியரசர்கள் வந்து இது போன்ற நீதியரசர்கள் நீதிமன்ற நீதியரசர்கள்.
மாநாட்டில் பங்கேற்க வந்த
நான் சொன்னதிலேயே அந்த பதிலேயே எல்லாமே அடங்கி இருக்கிறது. ஆகவே நீதிக்களத்தில் என்றுதான் வந்திருக்கிறார்கள். இதுவரையில எத்தனையோ வழக்குகள் மற்றவைகளெல்லாம் போடப்பட்டிருக்கிறது. ஏன் கலைஞர் மீதே அந்த வியூகங்கள் சூட்டப்பட்டன. அவைகளெல்லாம் வென்று காட்டி வருவார்கள். ஒரு முறை கலைஞர் அழகாக சொன்னார், எதிர்நிப்ப நெருப்பாற்றில் நீந்துகிறேன் என்பது மட்டுமல்ல, மெழுகுவர்த்தி படகு என்று அவர்கள் நினைத்துக் கொண்டு என்னை நீந்த வைத்திருக்கிறார்கள், இதிலும் வெற்றி என்று சொன்னார்கள். எனவேதான் எல்லா வகையான வழக்குகளிலும் வெற்றி பெற்றார் என்பதற்கு அண்மையில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பும், அதனால் இன்னமும் எழுந்திருக்க முடியாமல் அவர்கள் அடைந்த அதிர்ச்சியும் அதற்கு நல்ல எடுத்துக்காட்டு. வணக்கம்.
மாநாட்டில்.